கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். வாசிக்கலாமா? ஒன்று நாளாகும் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. ஆமென். இந்த வசனத்தில் இந்த காரியத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த நாளில் எழும்ப முடியாமல் இருக்கீங்களா? ஏதோ மனசோர்வு, பாரம், சரீரப்பிரகாரமான வேதனை, கடன் பாரம், துக்கம், யாரோ ஒருத்தர் சொன்ன வார்த்தையினாலே இடிந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் முதலாவது எழும்புங்க, உங்கள் காரியத்தை நீங்கள் செய்யுங்க. உங்கள் காரியம் என்ன? ஜெபம் பண்ணுறது. ஆமென். உங்கள் காரியம் என்ன? ஜெபம் பண்ணுறது. நீங்கள் ஜெபத்தை மட்டும் பண்ணுங்க. உங்களுடைய தோல்விகளுக்கும் போராட்டங்களுக்கும் கண்ணீருக்கும் வியாதிக்கும் இழப்புக்கும் ஒரு நாளும் பிசாசு உங்களை முடக்கி போட முடியாது. ஏன்னா நீங்கள் எழும்பக்கூடியவர்களை வேதம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது என்று வேதத்தில் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி சோர்வோடு கூட இருக்கிற உங்களை கர்த்தர் நம்பிக்கை கொடுத்து எழும்பு பண்ணுகிறார். ஆமீன். நீங்கள் நம்பிக்கை எழுந்துருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அவர் மேலே உங்கள் பாரத்தை வச்சுட்டு எழும்புருங்க. உங்கள் காரியம் இது இல்லை, நீங்கள் ஜெபிக்கிறது மட்டும்தான் உங்கள் காரியம். அதை வாய்க்க பண்ண இயேசுவால் கூடும் இல்லையா? அதனால் எழும்பி நீங்கள் காரியத்தை நடப்பிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமீன். உங்களுக்கான எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க பண்ணி உங்களுக்கான எல்லா காரியத்திலும் ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நல்ல கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோகத்தின் நல்ல தகப்பனே, பிள்ளைகள் சோரோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு எழும்பவும் ஜெபிக்கவும் நீங்கள் நன்மை செய்யுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அந்த காலை வேளையில் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.